என் புள்ள எங்க போனுச்சுன்னே தெரியல. கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆளே காணும். எப்படி இதுல வைக்கிறதுன்னு தெரியல, எப்படி போடுறதுன்னு தெரியல. கூப்பிடுறேன், எங்க போனுச்சுன்னே தெரியல இது. அம்மா.
ஏமா?
எங்க போயிருமா? நேரம் தேடிட்டே கிடந்தேன், காணும்.
இந்த பக்கத்துல கமலாம்பாள் இருக்காங்கல்ல, அந்த அம்மா வந்திருந்தாங்க, அதான் பேசிக்கிட்டு இருந்தேம்மா.
அப்படியா?
ஆ.
நம்ம தேவை வச்சோம்.
ஆ.
அவ வரமாட்டேன்ட்டாங்க. இப்ப அவங்க தேவை வச்சிருக்காங்கன்னு வந்திருக்காங்க.
ஆ.
நீ ஏம்மா அங்க போய் பேசிட்டு இருக்க?
அப்படி சொல்ல முடியாதும்மா. அவங்க அன்னைக்கு வரலன்னா பாப்பாவோட பிறந்த நாளுக்கு அவங்களோட சுச்சுவேஷன் என்னவோ, அவங்க சூழ்நிலை எந்த மாதிரி இருந்துச்சோ தெரியல, அதனால வராம இருந்திருக்கலாம். அவங்க வரலன்னா நம்மளும் அவங்க தேவைக்கு போகாம இருந்துட்டு போறோம். அதுக்காக அவங்க கிட்ட பகையை காட்டுறது, வெறுப்பை காட்டுறது, பேசாம இருக்கிறதெல்லாம் தப்புமா. அவங்க சூழ்நிலை புரிய, ஒருத்தவங்களோட சூழ்நிலை புரியாம நம்ம எதுவும் பேசக்கூடாது, தெரிஞ்சுக்க. உடனே அவங்க கிட்ட பேசக்கூடாது, பழகக்கூடாது, மூஞ்ச பார்த்தா தூக்கி வச்சுக்கிறது, இதெல்லாம் தப்புமா, போமா. சரி, வாஷிங் மிஷின்ல துணியை போட சொன்ன, போட்டுட்டியா? வாஷிங் மிஷின் போட்டு விட்டியா?
தெரியல, அது போட தெரியல எனக்கு, அதுக்குதான் கூப்பிட்டு கிடக்குறேன்.
சரி, நான் போட்டு விடுறேன் வா.